நான் நில்லுங்கடா என்னடா காட்டு ஒரு ஒன்னு உள்ள போடு தள்ளிக்கோங்க போடு தலிக்குங்க தலிக்குங்க தலிக்குங்கப்பா சைடு அப்படி போறாரு புருஷோட ஆ ஆ வரது வரது நான் ஸ்டுடென்ட் ஆ நான் வர வர ரெடி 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 பண்ணா ஆ அணு ஒரே வர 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 ஆமா ஆமா அண்ணா அண்ணா கொஞ்சம் ஒரே அண்ணா யாரே வலி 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 ấy cũng không được một lần nữa mấy không được một lần nữa mọi người mọi người mọi người mọi người நண்பர்கள் நண்பிகள் தோழர்கள் தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க முதல்ல அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மதுரை மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம் உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் நான் இன்றைக்கி போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன் கொடைக்கானல் ஒரு ஷூட்காக போகிறேன் கூடிய சீக்கிரமே உங்கள் மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேறு ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுகிறேன் பட் இன்னைக்கு ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் அவங்க எல்லோருமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன் நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ பைக்கு மேலே நின்றுக்கிட்டு பைக்கு ஓட்டுறது ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனதுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது இப்போ சீக்கிரமே வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லோரையும் நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன் அது வரைக்கும் அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மேதினா வாழ்த்துக்கள் லவ் யூ வால் அண்ட் சி யூ வால் அண்ட் இது இதை வந்து நான் மதுரை ஏர்போர்ட்டில் இந்த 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 மெசேஜ் என்னால் கன்வே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல அதனால தான் இங்கேயே நான் சொல்லிட்டு என்ன பண்ண தேங்க்யூ கோயம்புத்தூரில் கோயம்புத்தூரில் ஒரு க்ரௌட் சார்